3 யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும். வணக்கம். நீங்கள் வீணாக மதமாற்ற சட்டத்தை பயன்படுத்துகிறீர்கள் என்று உத்தரப்பிரதேச அரசாங்கத்தை உச்சநீதிமன்றம் கடுமையாக கண்டித்திருக்கிறது. இந்த வழக்கினுடைய மனுதாரர் பாலியல் வன்கொடுமை மற்றும் சட்டவிரோதமாக மதமாற்றம் ஆகிய குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகி தற்போது சிறையில் இருக்கிறார். பாலியல் வன்கொடுமை வழக்கில் உத்தரப்பிரதேச சட்டவிரோத மதமாற்ற தடை சட்டம் 2021 கீழ் குற்றங்களை பயன்படுத்தியதற்காக உச்சநீதிமன்றம் வியாழக்கிழமை உத்தரப்பிரதேச அரசை காட்டமாக கண்டித்திருக்கிறது. வியாழக்கிழமை ஜாமீன் மனுவை விசாரித்த நீதிமன்றம் தலைமை நீதிபதி சஞ்சய் கன்னா மற்றும் சஞ்சய் குமார் ஆகியோர் அடங்கிய அமர்வு மதமாற்ற திருத்த சட்டத்தை எதுவும் இல்லாமல் செயல்படுத்தியதற்காக மாநில அரசை கடுமையாக கண்டிக்கிறோம். சும்மா ரோட்டில் நடந்து கொண்டு செல்பவர்களை எல்லாம் பிடித்து மதமாற்ற சட்ட திருத்த சட்டத்தில் உங்களை கைது செய்கிறோம் என்று கூறி சிறையில் அடைத்தது போல் ஆகிவிட்டது என்கிறதால் இதனுடைய பொருளாக பார்க்கப்படுகிறது. அதை விடுங்கள், எனக்கு மிகப்பெரிய அளவில் ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த வார்த்தையை நான் பயன்படுத்த விரும்பவில்லை. மாநில காவல்துறையும் பாரபட்சமாக நடந்து கொண்டிருக்கிறது. அது எப்படி இருக்க முடியும்? உண்மைகளை தானே பேசுகின்றன. நீங்கள் அந்த மதமாற்ற சட்டத்தை வீணாக பயன்படுத்துகிறீர்கள் என்று தலைமை நீதிபதி தன்னுடைய கோபத்தை கூட முழுமையாக காட்ட முடியாமல் அந்த அளவிற்கு உத்தரப்பிரதேச அரசாங்கத்தின் மீது தன்னுடைய கோபத்தை நீதிபதி வெளிப்படுத்தியிருக்கிறார். பாலியல் வன்கொடுமை மற்றும் சட்டவிரோத மதமாற்ற சட்டம் ஆகிய குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகியுள்ள இந்த வழக்கினுடைய மனுதாரர் தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த வழக்கு ஒருமித்த உறவில் நடந்ததாகவும் தனக்கு எதிராக தவறான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாகவும் நீதிமன்றத்தில் முன்னதாக சமர்ப்பித்திருந்தார். இதில் எதுவும் இல்லை, இதில் நீங்கள் நியாயமாக இல்லை, அரசு இதில் நியாயமாக எந்த ஒரு விதத்திலும் செயல்படுத்தவில்லை, உண்மைகள் தாங்களாகவே பேசுகின்றன, அனைத்து ஆதாரங்களும் இங்கே இருக்கின்றன, மதமாற்ற சட்டத்தை செயல்படுத்துவதா தேவையற்றது, முற்றிலும் தேவையற்றது என்று மனுதாரரினுடைய ஜாமீனுடைய மனுவை விசாரித்த தலைமை நீதிபதி கண்ணா கூறியிருக்கிறார். இரண்டு வாரங்களுக்குள் பதில் அல்லது மறுப்பு ஏதேனும் இருந்தால் தாக்கல் செய்ய நீதிமன்றம் உத்தரப்பிரதேச அரசாங்கத்திற்கு சுதந்திரம் வழங்கியிருக்கிறது. சமீபத்திய ஆண்டுகளில் மிகப்பெரிய மோசமான விளிம்பு நிலை சமூகங்களைச் சேர்ந்தவர்கள் மதம் மாற்றியதாக பொய்யாக கூறி குற்றம் சாட்டப்பட்டு பின்னர் நீதிமன்றங்களால் விடுவிக்கப்பட்ட பல சம்பவங்கள் வெளியே வந்திருக்கின்றன. இது அனைத்தும் மிகப்பெரிய அளவில் ராமராஜ்யம் என்று கூறக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் தான் நடக்கிறது என்பது மிகவும் வருத்தமும் வேதனையும் அளிக்கிறது என்று நீதிபதிகள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.